என் கையை கொடுங்க சார், கண்ணை முடிக்காங்க சார், நான் பார்க்குறேன் சார். காலை வந்துட்டாங்க. ஈஸ்வரேபிலியா கம்ப்ளைண்ட் இருக்கு. நுரையீரலில் ஈரச்சத்து நிறைய படிந்து இருக்கு. அதனால மூச்சு குழலிலிருந்து சரியான இயக்கத்தில் குறை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது மருத்துவத்தால் குணமாயிரும், பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அதுக்காக வீணா குழம்பாண்டாம். என்ன காப்பாத்தி தரேன், நானே ஒரு மருந்தை கொடுக்குறேன், அதுலேயே சரியாயிரும். ஓகேவா? ஓகே. வேற என்ன வேணும்? பக்கத்தில் வாங்க. இந்த 3 ஆண்டு காலங்களாகவே இந்த கடன்களும் மனவேதனையும் உங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு. இதை மாற்றி மறிக்கிறதுக்கு ஒரு இடத்தை கையடிக்கலாமாங்கிற எண்ணமும் சிந்தனையும் உண்டு. அதை செய்ய வேண்டும், இப்பொழுது முடியாதுன்னு உத்தரவுல இருக்கு. சற்று பொறுமையாக இருந்து அதை செய்யலாம். தை மாதம் 20ஆம் தேதி வரை பொறுமை வேண்டும். அதுக்கு இடையில கடன்காரங்களால் நச்சில்லாம காப்பாத்துறேன், கொஞ்சம் பணம் வந்து சேரும். இந்தா காப்பாத்திட்டேன், போயிட்டோம். சந்தோஷமா இருமா?
சாமி, இந்த வைத்தியம்
பிறகு பேசலாம். ராம்நாட்டு பகுதி நரிப்பையூர் பக்கத்துல வரலாம். இப்போதைக்கு குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கடன்களும் இதுதான் நிலையான தொழில்ங்கிறத செய்ய வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்து அத்தனையும் தடைகளும் ஒரு பிள்ளையான மன உபாதையும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மனிதர்கள் காரணமானு கேட்டேன். அப்படி இல்லை, இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். இறந்து போன ஒரு ஆத்மாவனுடைய சக்தி உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் புரிந்து கொண்டு இருக்கு. அந்த சக்தியின் காரணத்தினால் மகிமை தரும். இன்னொரு வீடு ஒண்ணு நமக்கு கொஞ்சம் மனசுல குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கும். அதை சரி பண்ணி தர வேண்டிய உதவியை நான் செய்தேன். வேற என்ன வேணும்னு கேட்டுக்கலாம், விளக்கத்தை கொடுப்போம்.
எனக்கு வந்து கல்யாணம் இது மூத்தவனுக்கு நல்ல நிலையான வேலை கிடைக்கிறது ஒரு மாதம். ரெண்டாவது பையனால கொஞ்சம் சிரமமாக பிரச்சனை இல்லை.
அதான் சொன்னேன், ஒரு பையனால மன உளைச்சல் இருக்கும், வேலையை வாங்கி தரேன். மூத்தவனுக்கு கல்யாணத்தை பத்தி பேசும் பொழுது கொஞ்சம் மனசுல ஒரு இடைஞ்சல் வருது. அந்த இடைஞ்சல் அவன் உள்ளத்திலிருந்து தீர்க்கப்படணும். வைகாசி மாதம் 22ஆம் தேதி வரை அவனை பொறுமையா அமுக்கி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு அந்த விஷயத்தை வெற்றிகரமா நடத்திடலாம். ஒண்ணு, வேலை வாய்ப்பு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நிலைமை ஒருத்தனுக்கு இருக்கு. அதை இளையவனுக்கே தரதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். சரினா அந்த பாக்கியம் உண்டு. ஒரு வீடு சம்பந்தமா பிரச்சனை இருக்குன்னு சொல்லுதானே, அது என்ன சிந்தனை?
அதை சரி பண்ணி தந்துட்டா போதும்ல?
எப்படி சாமி சரி பண்ணுங்க சாமி? சாமி என்ன சொல்லுதோ அது
அதை நான் ப்ராடக்ட் பண்ணி தரேன், அவ்வளவுதானே விஷயம். ஓகே பண்ணிடுவோம். கால் வந்துட்டு வாங்க. கிடக்கா? அது எனக்கு காட்டு பார்ப்பேன். ஒரு 2 டாக்குமெண்ட் உன் கையில் இருக்காம்லா,
இருக்கு.
அதுல ஒரு டாக்குமெண்ட் உனக்கு சேல் ஆயிடுனா நீ அசத்திருவிய, உண்மையா இல்லையா?
அது பிரச்சனையாக இருக்கு சாமி. அது
ஆமா, அதுல கொஞ்சம் வில்லங்க இருக்கு, சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் சரியில்லாம இருக்கான். ஏற்கனவே ஒரு ரேட்டு அட்வான்ஸ் வர போயிட்டு ரிட்டர்ன் ஆகி வந்த விஷயம் அது, உண்மையா இல்லையா? அதை நான் முடிச்சு தெளிவு பண்ணி தாரேன்.
இல்லை சாமி, அது பேசணும் சாமி. அதை வந்து எனக்கு சரி பண்ணி தரணும்.
மறைமுகமா சொல்றாரு.
அது எப்படி சரி பண்ணி எனக்கு தெரியல.
அவனை வந்து நம்ம பக்கம் இழுக்கணும், அவன் இன்னொருத்தர் பக்கம் போயிடுவானோங்கிற ஒரு பயம் இருக்கு. புரியுதா? அவனுடைய நட்பு சர்க்கிள் சரியில்லை, அது அவனுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்சிருமோங்கிற ஒரு சந்தேகமான எண்ணம் உங்க ரெண்டொரு உள்ளத்திலும் அடிப்படையில் இருக்கு.
சரியில்லை, சரியில்லை.
அதனால அவனை நான் கொஞ்சம் தெளிவாக்கி தரேன். அந்த சைடு உள்ளவங்க நம்மளை ஒரு பக்கம் ஏற்றுக்கிடுவாங்க, ஆனா இவங்க பக்கத்தை அவங்க ரசிக்கல. புரியுதா? உங்க பக்கத்துல அவங்களுக்கு திருப்தி இல்லை. அதனால அந்த குடும்பத்தை சம்பந்தம் கலந்தா சரி வரும் வராது அப்படிங்கறத இப்ப தீர்மானிக்க முடியல. சற்று பொறுமையாக இருந்தா அதை வெற்றி அடைஞ்சிடலாம். பொறுமையாக இருந்து சகிப்புத்தன்மையோடு வெற்றியாக்கி தரேன். பொறுத்திருப்போம், ஜெயிச்சு தரேன். கொஞ்சம் கண்ண முடிக்காம இந்த ஒரு 30 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். நல்லா இருக்கும், வெற்றி உண்டு, புண்ணியம் அடைங்க, நல்லா. கருப்பசாமி ஈரோடு தன்னுடைய பணி வேலையை பற்றி மன உபாதை அடைந்தவன் யார்? விஞ்ஞான ரீதியா எதையும் ஆராய்ச்சி பண்றியா? என்ன சப்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த நாளமில்லா சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள்.
நாளமில்லா சுரபிகளை பற்றி கண்ணமோடு பார்ப்போம். அப்படியா? 2 தீசிஸ் எழுதினியா? டெல்லிக்கு அனுப்பிட்டியா? அனுப்பியாச்சாடா?
தடைகள்.
அந்த தீசிஸ் நான் படிச்சு பார்த்தேன். சில விஷயத்தை நீ எவிடன்ஸோட கரெக்டா எழுதியிருக்கிற.
சிலதை வந்து இப்படித்தான் இருக்குங்கிற யூகத்தோடு நீ எழுதியிருக்கிற, உண்மையா? ஆனா சில இதுவரை உள்ள மருத்துவத்துல இது இப்படி இருந்திருக்கு அப்படிங்கறத ஒப்பிலக்கிய மாதிரி ஒப்பீடு பண்ணி சில விதம் பண்ணியிருக்கிற. ஆனா உனக்கு சரியான ஒரு முடிவு மட்டும் கிடைக்கல. இன்னும் நீ 4 புத்தகங்களை தேடிக்கிட்டு இருக்க, அது சொந்தமா உனக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் இன்னும் கிடைக்கல. உண்மையா இல்லையா? அது உனக்கு கிடைக்கும்னு உத்தரவு. டெல்லியில இருந்து உனக்கு அவார்டு கிடைக்கும்னு உத்தரவு. காலம் வா வா. 3 டாக்டர்கள் உனக்கு, பார்மசிஸ்ட் படிச்ச 3 பெரிய மருத்துவர்கள் உனக்கு உதவி செய்வாங்க. அவங்கள கையில் எடுத்து வச்சுக்கா. கேன்சர் சம்பந்தமா ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒருத்தர் உனக்கு மிக உதவுவார். அது மூலமாக நீ வெற்றி அடைவ. 1.5 வருஷம் டைம் இருக்கு. இந்தா வெற்றியாக்கி தரேன். அதுக்கிடையில வருமானத்துக்கு ஒரு வழியவும் வகுத்து தரேன். உன் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்னதான் செஞ்சு தொலைக்கான ஒரு பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை, வருமானம் இல்லை, ஒண்ணும் இல்லை, படிப்பு படிப்புன்னு இருக்கான் அப்படின்னு புலம்புதாங்க. உண்மையா இல்லையாடா? அவங்க நீ வெற்றி அடைந்த பிறகுதான் அந்த மகத்துவம் அவங்களுக்கு தெரியும். அது நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய், சந்தோஷமா இருக்கும். சென்னையில ஒரு சென்டர் போடணும்னு நினைச்சிய, என்னாச்சு? சரி, ஓகே பண்ணு போ. அதே ஈரோடு தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி மன வருத்தம் அடைந்த மகன் யாரப்பா? என்னப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் ஆசி உன்னுடைய குடும்பத்துக்குள்ள பூரணமாக வேலெடுத்து விளையாடி நிற்கிறான். என்னப்பா? ஆமா. 2.75 ஆண்டுகளுக்கு முன்னே உன்னுடைய நாலேஜை வச்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்த. ஆனா அதுல இன்று வரை நீ வெற்றி அடையாத வேதனை உன் உள்ளத்தில். பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கடனையும் ஒரு நஷ்டத்தையும் உருவாக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி உன் உள்ள ரொம்ப கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா மகனே? கால் வந்துட்டு வா. அதனால தொடங்கிய தொழிலை மீண்டும் தொடர்பு கொள்வோமா அல்லது வேற ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு பிளானிங் இப்போ உங்க மண்டையில.
ஆமாம்
ஒரு புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கு உங்களுக்கு பண உதவியும் மனித உதவியும் நான் தரேன்.
ரொம்ப சந்தோஷம்.
வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
கண்டிப்பாக.
அதே போல உன்னுடைய மனைவியினுடைய அறிவை பார்த்தேன். வாக்குவாதத்தை அறிவால் பண்ணுகிறாளே தவிர மனதால் உன் மீது பற்றும் பக்தியும் உடைய மகள். அவளை மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா. ஆனா அவ ஒரு பிளான்ல ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறா, அதுக்கு நீ ஒத்துழைக்க மாட்டேங்குன்னு அவளுக்கு மண்டையில குழப்பமா இருக்குடா.
உண்மை உண்மை.
ஆனா ரெண்டு பேருமே இரண்டு தொழிலை பார்க்கக்கூடிய நேரம் வருது.
ஆமாம்,
அதை நான் வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுங்களா?
போதுங்க சார்.
சந்தோஷமா கால் வந்துட்டு வா.
பழனி மலையில நான் இருக்கேன் முருகன் தெரியுமில? உன் மனைவிய அலங்கார காவடி சின்னதா செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் கொண்டு முருகனுக்கு செல்ல கட்டிட்டு சந்தோஷமா கும்பிட்டு கீழே இறங்கி வரும் பொழுது என் பஞ்சாமிரத்தை வாங்கி சாப்பிட்டு அந்த இனிப்பு போல உன் வாழ்க்கை ருசிக்கும், தொழில் பெருகும். இப்போ ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட் வேணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கடா, அதை நான் உனக்கு கோடியா வாங்கி தந்துட்டா ஓடி ஜெயிச்சிருவேன். போதுமில்ல? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கூப்பிடு.
அரோகரா. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வெற்றிமான குடி என் பிள்ளைக்கு, வெற்றிமான குடி என் பிள்ளைக்கு. என்ன கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணுடா, பக்கத்துல வா. இந்தாப்பா, தொட்டது தொடங்கும். இந்தா எல்லா செல்வமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும்டா, நல்லா இருக்கும். கள்ளமில்லா மகன் கணக்கில்லாத செல்வம் பெறுவாய். வா. உன் மருமகன் உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துகிட்டு இருக்கான்டா. அவன் மனசுல அப்படித்தான் இருக்கு. உன் பிள்ளைய கூட அவன் விட்டுட்டு போகிறதுக்கு தயாரான நிலையில இருக்கான். ஆனா உன் மனசுல இருக்கக்கூடிய கோபத்தை பயன்படுத்தணும்னா நீ உள்ள போய் கிடப்ப. புரியுதா மகளே? நான் சொல்றது உனக்கு புரியுதா? உன் மகளுக்கு பாதிப்பு வந்தா நீ கொஞ்சம் கொந்தளிக்கக்கூடிய நிலைமை வரும். அந்த பாதிப்பை வராம நிறுத்தி வைக்க அவன் நெஞ்ச திருப்பி தாரேன். 3 மாத காலத்துல அவனை அடக்கி தாரேன். கால் வந்துட்டு வா. நீ மட்டும் இருந்து நாளைக்கு என்ன பார்த்துட்டு போங்க. நாளைக்கு என்ன பார்த்துட்டு போங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முனீஸ்வரனுடைய சடை உங்க வீட்டு வர கிடக்கு. எங்க வர கிடக்கு? வீட்டு வர கிடக்கு. இப்போ ஒரு பிள்ளைக்கு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு அதுல கொஞ்சம் எதிர்ப்பு சக்திகளும் கவுண்டிங்கும் குறைவா இருக்கு. என்னப்பா அந்த கவுண்டிங் பிரச்சனையை தீர்த்து காய்ச்சல்ல இருந்து மீட்டி உயிரோட வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
இன்னும் பையன் இருக்கான் வேலைக்கு.
அந்த வேலையை நான் கொடுக்கறதுக்கு 3.5 மாசம் டைம் இருக்குடா. வேலைக்கு போயிருவான், வெற்றி உண்டு.
வீடு இருக்கிற மாதிரி அந்த வீடு.
ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமா மனக்குழப்பம் அடைந்தது யார்? டாக்குமெண்ட்னா பத்திரம். பத்திரம் சம்பந்தமா குழப்பம் உடையவர் யார்? டாக்குமெண்ட் சம்பந்தமா மனக்குழப்பம் உடையவர் யார்? கோர்ட்ல கேஸ் இருக்கிறவங்க யாருப்பா? வரலாம் வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் காத்துக்குள்ள ஒரு பாட்டு வருது. கண்ண முடுங்க, அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு நான் பாடுறேன். ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும் கருடனே, காருண்யனே அருக்க நெட்டும் சேரும் கரியமால் வண்ணனே, நீ அன்புடனே கருடன் மீது வந்தருள வேண்டும். ஸ்ரீ ராமாம் ராமாம் ஸ்ரீ ராமாம் ஸ்ரீ ராமா. கால் வந்துட்டுவாங்க. அப்படி ஒரு பாட்டு சத்தம் காக்கு. என்ன பாட்டு? ராம ராம ராமனே ராம ராம ராமனே, நாதகீத வேத மந்திர ராம ராம ராமனே. 100 ஆண்டுகளுக்கு முன்னால உன்னுடைய முன்னோர்கள் ஸ்ரீராமரை வணங்கி வந்தார்கள். உண்மையா? உண்மையா? அந்த ஆலயம் அந்த இடத்திலே இருக்கிறது. மிகவும் பழமையான ஒரு கோயில். அத இப்போ சம்பந்தம் இல்லாத ஒருவர் எங்களுக்கு உண்டு, உங்களுக்கு இல்லை, இப்படி இந்த மகாபாரத போரை நடத்தலாம்னு சொல்லி பொல்லாத ஒரு வழக்க பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. டாக்குமெண்ட்ல படிச்சு பார்த்தா உங்க பேரெல்லாம் இல்ல.
ஆமாம், இது முன்னூறு பேர் தான் சார்.
என்ன உங்க பேரெல்லாம் இல்ல, பாரம்பரியத்துல கைத்தடி பத்திரம். ஆனா இப்போ நீவா ஒரு பிரிண்ட போட்டு எங்களுக்கு உரிமையானது, நாங்க தான் இதை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை எழுதி வச்சிருக்கான் ஒருத்தன், தெரியுமா? கால் வந்துட்டு வாங்க. அதனால karuppasamy, இந்த கோயில் இடம் சொத்து சம்பந்தமா நீதிமன்றத்துக்கும் அதுக்கும் நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு தெளிவாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ஒண்ணு. ஆனா கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற பிடிவாதத்துல உன் குரூப் நிக்கி. என்ன நடந்தாலும் பரவாயில்லடா, ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்லடா அப்படின்னு இன்னொரு குரூப்பு ஓங்கி நிக்கி. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையாப்பா? இதுல வில்லங்க இல்லாம வெற்றி படுத்தி நடத்தி தந்துடணும். சற்று பொறுமையாக இருந்து ஜெயிச்சு தாரேன். உன் கூட இருக்கிறவங்களே நீ என்ன பண்றங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் என்ன செய்தாங்க, என்ன செய்யறாங்க சொல்லி கொடுத்துருதான். உன் நடவடிக்கைக்கு அவன் சக்குன்னு நீ இருந்து சொல்லி திக்க அவன் சொல்லாம ஒரு புள்ளி வைக்கான்.
ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் 4 மாதம் லேட் பண்ணி.
இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நான் போறேன். நீதிபதியுடைய மனத்தை போய் பார்த்தேன். உங்க பக்கத்துல உள்ள ஆர்குமெண்ட்ல 20 பாயிண்ட் குறைவு இருக்கு. அவன் பக்கத்துல உள்ள ஆர்குமெண்ட் கொஞ்சம் ஓங்கி தான் நிக்கி. அந்த பக்கத்துல கூடிய வழக்கறிஞருடைய சக்தி கொஞ்சம் வலிமை, உங்க பக்கத்துல நேர்மை. வலிமை ஜெயிக்குமா நேர்மை ஜெயிக்குமான்னு முடிவெடுத்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்? ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணித்தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்தாங்க, வெற்றி உண்டு. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு very good, very good. Madurai மாநகர் எல்லை தன்னுடைய மாங்கல்யம் சம்பந்தமாக ஒரு மனக்குழப்பம் உடையவர் யார்? கால் வந்துட்டு வா. மாங்கல்யம் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவள் உட்கார்.
முன்ன தள்ளி வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது அங்க ஒரு மாரியம்மன் கோயில் எல்லையில் இருக்க. என்ன அவளை போய் கேட்டேன், ஏய் பெண்ணடியா, சாதகப்படியும் உன் அம்சத்துப்படியும் நீ கழுத்துல தாலி போட்டிருந்தா உன் புருஷனுக்கு ஆகாதடி. அதனால நீ அவனை இழந்து விதவையாகிறத விட அந்த மாங்கல்யத்தை கலத்தி என்கிட்ட கொடுத்துறேன், உன் புருஷனையும் காப்பாத்திடுறேன், உன்னையும் காப்பாத்திடுறேன். என்னம்மா கெட்டிக்காரன், கால் வந்துட்டு வா. அதனால இந்த திருமாங்கல்யம் உண்மையிலேயே நான் போடலாமா போடக்கூடாதா? அப்படி ஒரு மனக்குழப்பம் இருக்க, என்னால மன நிறைவோட வெளியில போக முடியலையே karuppasamy. நீ நினைச்சா என் வீட்டுக்காரனை காப்பாத்தி தர முடியாதா? அதனால எனக்கு ஒரு முடிவு கொடுன்னு கேட்க வந்திருக்க. நீ கால் வந்துட்டு வா. வரக்கூடிய தை மாதம் பௌர்ணமி அன்று திருமாங்கல்யத்தை இங்கே கொண்டு வருகிறாய். சர்வ மங்கள குங்குமத்தோட நான் எடுத்து தரேன். வீட்டுல போய் உன் புருஷங்க ஏழை கட்டிக்கிறியா, எந்த தோஷமும் இல்லாம உன்னை வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா. வார பௌர்ணமி அன்னைக்கு மல்லிகை பூவால 3 மாலை கொண்டு வந்துரு. சுத்த மல்லிகை பூ, அபிஷேகத்துக்கு மல்லிகை பூவும் கொண்டு வந்துரு. அதுல எல்லாம் புனிதமாக்கி அள்ளி தந்துருதேன். இந்த அப்படி ஒரு பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்கியவா? என்ன வேணும்?
சொல்ற தொழிலே எனக்கு தொழிலே 2 வருஷமா முடங்கி இருக்கு. வீட்டிலேயே படுத்த படுக்கையாக கிடக்கு.
என்ன தொழிலு?
மார்க்கெட்டில், சென்ட்ரல் மார்க்கெட்டில் கடை ஓட்டுறது.
கண்ணை முடிக்கா, அங்க யார் வரான்னு பாக்குறேன். அவைகள்லாம் அந்த இடத்துல ஆடுது. அதை வெற்றியாக்கி கொஞ்சம் பணத்தை கட்டி மீண்டும் நான் அதை உனக்கு திறந்துட்டா போதும்ல, வெற்றி ஆயிரும். இந்த அப்படி தந்துட்டேன். இந்தா கருப்பசாமிக்கு இந்தா மகளே தொழிலை நாளைக்கு போய் பேசு, பௌர்ணமிக்கு வந்து சேரு, தையில தொழிலை தொடங்கு, ஆனந்தமாயிரு, நல்லாயிரு. மதுரை மாநகர் பத்திரம் வீடு பத்திரம் சொந்தமா குழப்பம் யாருக்கு? கால் வந்துட்டாக்கா ஏக்கா, கால் வந்துட்டாக்கா, கால் வந்துட்டாக்கா, கால் வந்துட்டாக்கா. கட்டிக்கா. என்ன பத்திரம் பிரச்சனை உனக்கு?
கேஸ் போட்ட பத்திரம் பேர் பாய் போச்சுன்னு அடிச்சு மண்டை.
அதுல குழப்பம் இல்லாம ஆக்கி தந்தா போதும்ல. கிழவி இருந்தா தானே நம்ம கிட்ட பத்திரத்தெல்லாம் கேட்பா. சோழிய முடிச்சாச்சுன்னா கேட்க மாட்டான்ல. அப்படி ஒரு திட்டம் ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருக்கான். உனக்கு ஆபத்து இல்லாம ஆக்கி தரேன், பத்திரத்தை வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வா. இந்தா ஆ கிருஷ்ணாயா வந்தாச்சு, கிடைச்சாச்சு. நல்லா இரு, வெற்றி உண்டு. போயிட்டு வா. துபாயில நடத்தக்கூடிய தொழிலுக்கு தாராளமாக அந்த லோனை போட்டுக்கிடலாம். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 2 வழக்குகளை வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்துடுறேன். மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய தீய உணர்ச்சிகளையும் அந்த உடல் வீக்கத்தையும் கம்ப்ளீட்டா நிறுத்தி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். தம்பி உதவணும்னு நினைக்கான், முடியல. ஆனா அவனுக்கு வியாபாரத்தை நான் பெருக்கி கொடுத்து உனக்கு நஷ்டம் இல்லாம ஆக்கி தந்தா போதும்ல, வெற்றிமான கொடுப்பா. கருப்பசாமிக்கு கூப்பிடுங்க.
அரோகரா. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு.
இந்தா நடந்தாச்சு, வெற்றி உண்டு.
மனைவிக்கு தாரேன்னு சொன்னீங்க.
கோடி செல்வம் கிடைக்கும். அசத்திக்கிடுவோம் இந்த கனிய. ஓ அடையாளமா வைக்கணும். இந்த கனியை அறுத்து புழிஞ்சு குடிச்சு தேய்ச்சி குளிக்க வைக்கணும். நின்றோம். கருப்பசாமி மதுரையிலிருந்து என் மனைவிக்கு மனநிலை சரியில்லைன்னு கேட்டு வந்தவன் யாருப்பா? அவளுடைய உணர்வுகளை தெளிவாக்கி சைக்காட்டிஸ்ட் ப்ராப்ளத்தை நிறுத்தி தந்தா போதுங்களா? 6 மாதம் நிறுத்தி தரேன், அதுல அவ குழந்தை உண்டாயிருவா. கால் வந்துட்டு வா.
இந்தாப்பா, இந்த கனியை அறுத்து சாறு புழிஞ்சு குடித்து மேலெல்லாம் தேய்ச்சி குடி, அவன் மனநிலைகள் மாறும். ஒரு உணர்வு சக்தியை புதுமையா கொடுத்துருக்கேன். இந்த கனியை வீட்டில் வச்சு கும்பிடு, நான் வருவேன், குணமாக்கி வெற்றியாக்கி தரேன். நாகர்கோவில் எல்லை ஏன் பில்டிங் ஒர்க்கெல்லாம் தடைப்பட்டு கிடக்கு, அதை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க. பில்டிங் ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பிச்சு இடையில கிடக்கு.
ஆரம்பிச்சு கடையில கிடக்கு. காலன்னு சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த தடைப்பட்டு கிடக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை எழுப்பி தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
நம்ம வீட்டுக்கு போகிறக்க மன ஒன்றும் இல்லை.
அதுல இருக்கக்கூடிய தீய சக்திகளை நீக்கி வெற்றியாக்கி தரேன். இன்னொருத்தருடைய தடை அதுல இருக்கு, அதை கட் பண்ணி வெற்றியாக்கி தரேன். கால் வரலாம். இந்த கனியை கொடுக்கட்டுமா? வேற என்ன கொடுக்கணும்? விபூதி கொடுத்துருவேன். அப்படியா? இன்னொரு பொருளை கொடு கொடுன்னு சொல்லி என்னத்தை கொடுக்கணும் கருசாமி? கரெக்டா சொல்லுங்க. தேங்காய் எடு. எல்லையில் இந்த தேங்காயை சிதற்காய் அடிச்சிடணும். இந்த கனியை வீட்டுக்குள்ள கொண்டு போ, விருத்தி ஆயிரும், புதுமையாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமி அதே ஆம் மண்டே மார்க்கெட் குளச்சல் பகுதி, நாகர்கோயில் குளச்சல் பகுதி யாருப்பா? சரி, நாகர்கோவில் எல்லை உடல் ஆரோக்கிய குறைவை பற்றி கேட்க வந்தவன். உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த கேன்சர் சம்பந்தமான கட்டியை உனக்கு உயிர்கண்டம் ஆபத்து இல்லாம ஆக்கி கரைச்சி தந்தா போதுமா? கால் வா. 3 மாத கால அவகாசத்துல அந்த நோயிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்ப்பா. பக்கத்துல வரலாம், வெற்றி ஆக்கி தரேன். அதுக்கு பிறகு உன் குடும்பம் ஒன்று சேரும், தெளிவா இருந்துக்கோ, போயிட்டு வா. கருப்பசாமி ஆமா, அப்படியா? சரி. சிவகாசி எல்லை, சிவகாசி கால் வரலாம். பேர வேணுமா பேத்தி வேணுமாப்பா? ஆபத்து இல்லாம அந்த குழந்தைய சுகமா பிறக்க வச்சா போதுமில்ல? கால் வா.
இந்தா வெற்றியாக்கி தரேன், பணச்செலவு இல்லாம விருத்தியாக்கி தரேன். நல்லா இருக்கும் மகனே. தை மாதத்துக்கு பிறகு அதை பத்தி பேசுவோம். என்னடா வேணும் மகனே உனக்கு?
மனைவி பிரிஞ்சிருக்காங்க, சேர்ந்து
உன் மேல குற்றம் இருக்குன்னு நான் சொன்னா நீ ஏத்துக்கிடுவியாடா?
சொன்னா ஏற்றி
உண்மையை ஏத்துக்கிட்ட தான் செய்யணும். அவன் அட்ஜஸ்ட் பண்ணி போனா நீ இப்ப ஏத்துக்கிடுவியா? அவன் வேணுமா வேண்டாமா? வேணும். கால் வந்துட்டு வா. உன்னுடைய மனைவியினுடைய உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். உன் கூட வாழ்றதை விட தனிமையிலேயே இந்த வாழ்க்கையை கழிச்சு இந்த உலகத்தையே முடிச்சுட்டு போயிருவேன். ஆனா உன் டென்ஷன் எனக்கு ஒத்து வராதுப்பா. நீ கொஞ்சம் கூட மனிதத்தன்மையோட சிந்திக்க மாட்டுக்க. உன் மண்டையில ஓடுறதை மட்டும் என்கிட்ட நிறைவேற்றதுக்கு வரேன், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு ஓயாம உன்னை கேட்கிறாடா. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. என்ன திடீர்னு முருகனை கூப்பிட்டுட்டேன்? ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாச்சுன்னா அடுத்த வாழ்க்கை என்னன்னு பாத்துக்கலாம்ல. என்னடா உண்மையா இல்லையா? அதனால வருவாளா வரமாட்டாளாங்கிற ஒரு செய்தி மட்டும் கேட்கணும்னு மேல் மனசு பேசுது, வெளி மனசு. உள் மனசுக்குள்ள வந்துட்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுது. உள் மனசுக்கு பதில் சொல்லணுமா மேல் மனசுக்கு பதில் சொல்லணுமா? கால் வந்துட்டு வா. உன் உள் மனசை பற்றி நான் நல்லா ஆராய்ந்து பார்த்தேன். நீயே சிந்திச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்ட. அடுத்து வரக்கூடியவா இதை விட மோசமா இருந்தா அந்த உலகத்தை நம்ம கழிக்க முடியாது. அதனால இதை நம்ம ஏத்துக்கிடுவோம். பெரியவங்க முன்னிலையில குழப்பம் இல்லாம வாழ பழகிக்கிடும் நீ முடிவுக்கு வந்திருக்க. இதுதான் உன் உள் மனசு. அட்ஜஸ்ட் பண்ண முடியல, கழுதை ஏதோ என்ன நடந்தாலும் பரவாயில்ல போனா போட்டோம், அடுத்து ஒரு துணை கிடைச்சா போதும் நினைக்கிறது மேல் மனசு. மேல் மனசுக்கு நான் விட கொடுக்க விரும்பல, உள் மனசுக்கு கொடுக்க தான் விரும்புதேன். ஏத்துக்கிறியா? கால் வந்துட்டு வா. வடபழனி முருகனை கும்பிட்டு இருக்கியாடா? அது பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்க கும்பிட்டு இருக்கியாடா? போகல. அது இருக்கிறதே உனக்கு தெரியாதுடா. உண்மையா இல்லையாடா? வடபழனி முருகனை கும்பிட்டுட்டு அந்த சிவனை வணங்கிட்டு வா. என்ன ஜனவரி 24க்கு மேல சுதந்திர தினம் என்னைக்குடா வருது?
26.
அதுல உனக்கு விடுதலை ஆக்கி அவன் மனத்தை உன் பக்கத்துல இணைச்சு தாரேன். நல்லா இருடா என் செல்ல குட்டி, புண்ணியமடைவாயப்பா, வாழ்க. ஒரு அப்பா அம்மா மாதிரி நாங்க இருக்கண்டா. என்னை வந்து எப்பொழுதும் நீங்க மனநிறைவா வந்து பார்க்கலாம். இப்படி எண்ணம் உங்களுக்கு வந்த பிறகு உங்களை அறியாமலே ஒரு துணை இருக்கிற ஒரு உணர்ச்சி உங்களுக்கு வரும்.
அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன காரியமும் நல்ல அறிகுறிகளோட இதுவரை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த மகிழ்ச்சியில இப்ப நீங்க கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னும் முழுக்க முழுக்க உங்களை நான் புன்னகையா வாழ வச்சிருவேன். உங்க கடன்களை தீர்த்துருவேன். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சிருவேன். போதுமில்ல? ஆனந்தம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.